எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது என்னை விட வயதில் மூத்தவர் ஒருவர் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலவிதமாக எல்லோரும் சொல்கின்றார்களே, இதுவரை அதில் உள்ளபடி அவர்கள் சொன்னபடி எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, அதை பற்றி விவரம் கூறுங்கள் என்று சொன்னார். அவருக்காகவே இந்த பதிவு. என் நீண்டகால நண்பர். பொதுவாக எல்லா கிரகங்களுமே சூரியன், சுக்கிரன், புதன் ஒரு மாதம் ஒரு ராசியில் இருப்பார்கள். செவ்வாய் 45 நாட்கள், ராகு கேது 1.5 வருடம், குரு ஒரு வருடம், சனி 2.5 வருடம் ஒரு ராசியிலிருந்து அவருடைய வேலையை செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த ராசியில் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரங்களாக பெயர்ந்து அடுத்தடுத்த நட்சத்திரத்துக்கு வருவார்கள். அந்த நட்சத்திராதிபதி உங்கள் ராசிக்கு, லக்னத்திற்கு உங்களுக்கு என்ன செய்யும், எதை கொடுக்கப் போகிறது, எதை மறுக்கப் போகிறது என்பதை உங்கள் ஜாதகத்தை கண்டறிந்து நாம் பலன் கூற முடியும். அவரிடம் கூறினேன், ஏழரை சனி, விரையச்சனி, பாதச்சனி, ஜென்மச்சனி, புங்கு சனி, கண்டச்சனி, அர்த்தாத்தம சனி, அஷ்டமத்து சனி, அதே போன்று ஆட்சி உச்சம் நீசம் பகை நட்பு, இப்படி இதையெல்லாம் நினைத்து நாம் அதை பற்றி யோசித்துக் கொண்டே நாம் இருப்பதை விட நாம் என்ன செய்வோம், என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம், நம்மால் என்ன செய்ய முடியும், அதை முயற்சித்து பார்த்தால் அந்த ஒரு படி இரண்டு படியாகும், மூன்று படியாகும், மேலே போய் கொண்டே இருக்கலாம். இரும்புற கல்லும் தேயும் என்பார்களே, சிறு குழந்தைக்கு கூட தெரியும். நாம் பிறரை பற்றி யோசிப்பதும் இப்படி கிரகங்கள் பயிற்சி ஆவதை பற்றி யோசிப்பதும் ஏன்? பூமி அதனுடைய வேலையை சரியாக செய்கிறது, சூரியன் சரியாக செய்கிறது. அதே போன்று ராசி கட்டத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் அதனுடைய வேலையை சரியாக செய்கின்றது. நம்முடைய வேலையை நாம் சரியாக செய்கின்றோமா? ஏனென்றால் நம்மை பற்றி நாம் யோசிப்பதில்லை.
நான் என்ன கூறுகின்றேன் என்றால், நீங்கள் இதையெல்லாம் பார்க்க வேண்டாம், கேட்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீங்கள் இந்தியாவில் இருந்து கொண்டு ஜப்பானை, அமெரிக்காவை, இப்படி வெளிநாடுகளை பற்றியே நாம் பேசிக்கொண்டிருப்பதை விட, நாம் இருக்கும் ஊர் எந்த ஊர் இருக்கின்றோம், நாம் அந்த ஊரில் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பற்றி யோசித்தால் பல காரியங்களை சாதித்து விடலாம். ஆதலால் அவருடைய காரியம், அவருடைய வேலைகளை அவர்கள் சரியாக செய்கின்றார்கள் கிரகங்கள். நம்முடைய வேலையை நாம் சரியாக செய்வோம். எந்த கிரகங்களாக இருந்தாலும் சரி, அது ஒவ்வொரு ராசி கட்டிலிருந்து பெயர்ந்து அடுத்த ராசி கட்டத்திற்கு வரத்தான் செய்யும். உங்களுக்கு சனி திசை நடந்தால், அந்த சனி திசை நடக்கும்போது அந்த சனி திசை உங்களுக்கு என்ன செய்கிறதோ அதை உங்களுக்கு ஜாதகத்தில் பார்த்து, அது தற்போது மீனராசியில் சனியின் நட்சத்திரத்திலும், சனி சனியின் நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அவர் புதனின் உபநட்சத்திரத்தில் இருக்கின்றார். தற்போது இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை உங்கள் ஜாதகத்தில் பார்க்க வேண்டும். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் என்ன செய்யும் என்று. அதை விடுத்து மற்ற எல்லா பயிற்சியையும் மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நாம் ஆலோசிப்பதை விட நம்மளுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவைகளை விட்டுவிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தால் நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம் நண்பர்களே. ஆதலால் அந்த பெரியவரிடம் கூறினேன், இதுவரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், என்னை விட வயது மூத்தவர், உங்கள் பிள்ளைகளுக்கு கூறுங்கள், இளைஞர்களுக்கு சொல்லுங்கள், இதை பார்க்க வேண்டாம் என்று கூறவில்லை. உங்களுக்கு சனி திசை நடந்தால் அந்த சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார், அவர் நமக்கு என்ன செய்வார் என்பதை ஒரு நல்ல ஜோதிடரிடம் கேட்டறிந்து அதில் உங்களுக்கு தேவையான கேள்வி, நான் தொழில் செய்யலாமா, நான் கல்யாணம் பண்ணலாமா, இப்படி உங்களுக்கு தேவையானவற்றை கேள்வியாக ஜோதிடரும் கேளுங்கள். ஜோதிடர் சொல்வதை நீங்கள் கேட்காதீர்கள். அவர்கள் சொல்வதை கேட்டால் உங்கள் கேள்விக்கு பதில் கிடைக்காது, வாய்தா தான் வாங்குவார்கள். ஆதலால் அவர்கள் விம்சோத்தரி தசாப்தி அடிப்படையில் உங்களுக்கு நீங்கள் கேட்கும் கேள்விக்கு உங்களுக்கு நடக்கும் திசை எதுவோ புத்தி எதுவோ அதன்படி அவர்கள் உங்களுக்கு சரியான பதிலை கூற கடமைப்பட்டிருக்கிறார்கள்.
உங்கள் வாழ்க்கையில் முன்னேறவும், நீங்கள் சிந்திக்கவும், உங்களை பற்றி யோசிக்கவும் நீங்கள் முனைந்தீர்களானால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நன்றி நண்பர்களே. எல்லோரும் நன்றாக இருப்போம், இனிதே வாழ்வோம், கடமையை செய்வோம், உழைப்போம், வாழ்க்கையில் உயர்வோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எல்லோரும் வாழ்க, நன்றாக இருப்போம். நன்றி, வணக்கம்.